கள்ளக்குறிச்சி விஷசாராய விவகாரத்தில் பலி எண்ணிக்கை அறுபத்தி ஏழாக உயர்வு. கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி இதுவரை அறுபத்தி ஆறு நபர்கள் உயிரிழந்துள்ள நிலையில் தற்போது புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் இரண்டு நபர்கள் கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அதில் கருணாபுரம் திருவரங்கம் நகர் பகுதியைச் சேர்ந்த ராமன் மகன் கண்ணன் என்பவர் சிகிச்சை பலனின்றி அவரது அனைத்து உடல் உறுப்புகளும் செயலிழந்த நிலையில் அவர் இன்று ஜூலை பதினைந்தாம் தேதி மதியம் ஒன்று முப்பது மணி அளவில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார்.